இந்த இரண்டு இடத்துலதான் இவங்களுடைய வீடுகள் இருக்கு. அதுல வந்து நேத்து வெடிகுண்டு வச்சு வீட்டை வந்து தகர்த்திருக்காங்க. நம்ம தானே நம்ம போய் ஜெயில இருந்துக்கலாம், நம்ம குடும்பம் அது பாட்டு சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான்ல இருக்கும் தீவிரவாதிகளுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பிறக்கிற அத்தனை ஆம்பளை பிள்ளையுமேவும் முஜாஹிதீனாவும் இந்த ஜிஹாதிகளாகவும் வளர்க்கணும்னு என்ன கட்டாயம்? நம் தமிழ்நாட்டுல வந்து இருநூறு பாகிஸ்தானியர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குடியுரிமை அதிகாரி வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த தீவிரவாதிகளுக்கு, இதுல வயசான தீவிரவாதிகள் இருப்பாங்கல்ல, அந்த பயங்கரவாதிகளுக்கு இந்த கவர்மெண்ட் வெக்கமே இல்லாம பென்ஷன் கொடுக்குது, அதுக்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம அவர் பேசியிருக்காரு. இதை விட ஒரு படி மேல போய் இன்னைக்கு சீமான் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானை நீங்க பெத்து போட்ட பிள்ளை தானே, இப்படி ஒரு நிலைகட்ட ஒரு அறிவே இல்லாத ஒரு அரசியல்வாதிகளுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீர்ல பெகல்காம் பைசரன் அப்படிங்கிற இடத்துல நடந்த தாக்குதல்ல இருபத்தி எட்டு பேர் இறந்தாங்க. இரண்டு பேர் வெளிநாட்டவர்கள், இருபத்தாறு பேர் வந்து நம் நாட்டை சேர்ந்த பல மாநிலங்களிலிருந்து நம் நாட்டை சேர்ந்த மக்கள் சுற்றுலா போகும்போது தீவிரவாதிகளால் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு காரணமானவங்களை வந்து இப்ப நம்முடைய இந்திய இராணுவம், மத்திய அரசு அப்படியே படு வேகத்துல செயல்படுது. இப்ப அங்க இருக்க இராணுவம் வந்து இதுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் யார் யாரு, சந்தேகத்திற்குண்டான நபர்கள் யார் யாரு அப்படின்னு சொல்லி மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேர்களை வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து சந்தேகத்தின் பேர்ல இதுல வந்து ஆமா இவங்க வந்து இந்த தாக்குதலுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு மூன்று பேருனுடைய போட்டோஸ், நான்கு பேருடைய போட்டோஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு ஆள் உயிரோட இல்லை, மூன்று நபர்கள் இப்பொழுது இருக்காங்க. அதுல இரண்டு பேரோட வீடுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல பார்க்கும்போது ஒண்ணு அனந்தநாக், இன்னொன்னு புல்வாமா, இந்த இரண்டு இடத்துலதான் இவங்களுடைய வீடுகள் இருக்கு. அதுல வந்து நேத்து வெடிகுண்டு வச்சு வீட்டை வந்து தகர்த்திருக்காங்க. எந்த ஒரு பொருளையுமே எடுக்க விடல. போயிருக்காங்க. வீட்டுல இருந்தவங்களை வந்து நீங்க வெளியேறிருங்க, பக்கத்து வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வீட்டுக்கு மேல போய் வெடிகுண்டு வச்சுட்டு மற்ற எந்த வீடுகளுக்கும் ஒரு சின்ன சேதாரம் கூட இல்லை. அந்த வீடு மட்டும் அப்படியே தகர்க்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய ஃபர்னிச்சர்ஸ், திங்ஸ் எல்லாமே வந்து அப்படி அப்படி கிடக்கு. இது மாதிரி ரெண்டு வீடு வந்து நேற்று இடிச்சு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு எச்சரிக்கை. இதுக்கு முன்னாடி வந்து தீவிரவாதம் பண்றவங்க, அந்த பயங்கரவாதத்துக்கு ஆள் சேர்க்கிறவங்க, மூளை சலவை செய்யறவங்க, இவங்களை வந்து என்ஐயோ இல்லாட்டி காவல்துறையோ அவங்கள வந்து கைது செஞ்சுட்டு போயிடுவாங்க. பட் அவங்க ஃபேமிலிஸ் வந்து நிம்மதியா இருப்பாங்க. ஏதோ ஒரு வழியில அவங்களுக்கு வந்து பணம் வரும், அவங்க நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க ஃபேமிலி வந்து இது வரைக்கும் பாதிக்கப்படலை. நம்ம தானே நம்ம போய் ஜெயில இருந்துக்கலாம், நம்ம குடும்பம் அது பாட்டு சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப சமீபத்துல யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு பிறகு கலவரம் செய்யறவங்க, பயங்கரவாதம் பண்றவங்க, அந்த குண்டாயிசம் பண்றவங்க, ம ஏழை மக்களினுடைய இடங்களை பிடுங்குறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த பெரிய பெரிய ஆட்கள், அதாவது தீய செயல்கள் செய்யும் நபர்களை வந்து கண்டுபிடிப்பாங்க. அந்த வீடுகளை வந்து அப்படியே டெமாலிஷ் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு ஒரு தொடக்கம். எப்படித்தான் அவருக்கு அந்த மண்டையில உதிச்சுச்சுன்னே தெரியல.
அதே மாதிரி இப்ப எல்லா மாநிலங்களுமே அந்த புல்டோசர் ஆக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. இப்ப பார்த்தோம்னா இப்ப காஷ்மீர்ல வந்து இது வந்து செகண்ட் டைம். இதுக்கு முன்னாடி வந்து போன வருஷம் ஒரு ஆறு ஆறு ஏழு மாதத்துக்கு முன் ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி அங்க இருக்கும் காலேஜ் ப்ரொஃபசர்ஸுடைய ஒரு மூன்று பேருடைய வீடு, அது வீடுல மிகப்பெரிய பங்களோ, அந்த பங்களோ வந்து அவங்கள வெளியேற சொல்லிட்டு ஃபுல்லா அப்படியே இடிச்சு தள்ளிட்டாங்க. இவங்க வந்து பாகிஸ்தான்ல இருக்கும் தீவிரவாதிகளுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டறியப்பட்டு அவங்களுக்கு வந்து ப வேலை போயிருச்சு. அவங்க இப்ப வரைக்கும் அவங்க ஜெயில தான் இருக்காங்க. தேச துரோக வழக்குல கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாங்க. அவங்க வீடு எல்லாமே தரைம தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அவங்க ரிலேஷன்ஸுக்கு வந்து வெளிநாடு போறதுக்கு உண்டான அந்த பாஸ்போர்ட் விசா எல்லாமே ரத்து செஞ்சிருக்காங்க. அதுக்கடுத்து இப்ப வந்து இந்த பெஹல்காம்ல நடந்த தாக்குதல்ல இருந்த அந்த தீவிரவாதிகளினுடைய வீடு, பயங்கரவாதிகளுடைய வீடுகள் வந்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அப்ப அதுல ஒருத்தருடைய சகோதரி, அதாவது ஆதில் குரே அந்த ஆளுடைய அவனுடைய பேரு, அவனுடைய சகோதரி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. தன்னுடைய முதல் அண்ணன் வந்து ஜெயில்ல இருக்கானா, இவன் வந்து முஜாஹிதீன் தான், ஆனா நாங்கெல்லாம் அப்பாவி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இறந்த இருபத்தி ஆறு குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன தப்பு செஞ்சாங்க? அப்ப அவங்க அப்பாவி இல்லையா? ஒரு அண்ணன் ஜெயில இருக்கும்போது அடுத்த தரதலையே இவங்க சரியா நடத்தி சரியா வளர்த்திருக்கணும், நல்ல விஷயங்களும் சொல்லி கொடுத்துருக்கணும். நான் பிறக்கிற அத்தனை ஆம்பளை பிள்ளையுமேவும் முஜாஹிதீனாகவும் இந்த ஜிஹாதிகளாகவும் வள வளர்க்கணும்னு என்ன கட்டாயம்? இதெல்லாம் எங்க இப்ப பார்த்தோம்னா அவ்வளவு அசிங்கமா தான் எல்லா கமெண்ட்டுமே போடுறாங்க. இப்ப வந்து இவங்களுக்கு ஆக்சுவலா தெரிஞ்சிருக்கும், இவங்க வந்து தெரியலன்னு சொல்றாங்க. ஒரு வீட்டுல நம்ம வீட்டு பிள்ளைங்க என்ன என்ன செய்யறாங்க, எப்படி சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஒரு பேரண்ட்ஸுக்கு தெரியாதான். எந்த வழியில சம்பாதிச்சு நம்ம நல்லா நகை நட்டோடையும் நல்ல பவுசோடையும் கார்ல போகணும்னு மட்டும்தான் நினைக்கிறோமே தவிர இந்த வருமானம் எப்படி வருதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் கண்காணிக்கணும். இதன் மூலமா வந்து நம்ம தெ நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எப்படி மூத்தவன் ஜெயில இருக்கேன், ரெண்டாவது மகன் என்ன செய்யணும், எப்படி ஒரு பேரண்ட்ஸுக்கு தெரியாம இருக்கும்? அவருடைய இரண்டு சகோதரிகளையும் பேரண்ட்ஸையும் வந்து போலீஸ் வந்து சந்தேகத்தின் பேர்ல விசாரணைக்காக கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொன்னாங்க. இதே மாதிரி தான் இன்னொருத்தருடைய வீடுமே வந்து தகர்க்கப்பட்டிருக்கு. ம தேடுதல் வேட்டை மிக தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. அதாவது தடை செய்யப்பட்ட பகுதிகளில் கூட இன்னைக்கு நம்முடைய இராணுவம் வந்து உள்ள நுழைஞ்சு தேடி ஆட்களை வந்து நல்லா, அதாவது வாட்ச் ரொம்ப வந்து கடுமையா போராடிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு நம்முடைய இந்திய இராணுவம், நம்முடைய அமைச்சகமும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்தியாவில் இருக்கும் அத்தனை மாநில முதல்வர்களுக்கும் நேரடியாகவே வந்து அவர் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காரு. அதாவது வந்து உங்க மாநிலத்தில் இருக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கும் பாகிஸ்தானியர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக அவங்கள வெளியேற்றிருங்க, இது வந்து உங்களுடைய நேரடி கண்காணிப்புல தான் இந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காங்க. இப்ப அந்த சமயத்துல பார்க்கும்போது நம் தமிழ்நாட்டுல வந்து இருநூறு பாகிஸ்தானியர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குடியுரிமை அதிகாரி வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இருநூறு நபர்கள்ங்கிறது என்னைய பொறுத்த வரைக்கும் இது கம்மின்னு நான் சொல்லுவேன். இவங்க வந்து லீகலாக வந்து விசா பாஸ்போர்ட் எடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கிறாங்க, வேற எதுக்காகவும் அவங்க வந்திருக்கலாம். ஆனா இல்லீகலா வேற நேம்ல வந்து இவங்க உள்ள வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் போயிடுறாங்க, பங்களாதேஷ்ல இருந்து காட்டு தண்ணிக்குள்ள குகைக்குள்ள நுழைஞ்சு இந்தியாக்குள்ள ஈஸியா ஊடுருவிருக்காங்க. அவங்களையும் தேடணும்னா தமிழ்நாட்டுல மட்டும் தமிழ்நாட்டுல மட்டுமே பல ஆயிரம் பாகிஸ்தானியர்களை வந்து நம்ம பார்க்க முடியும். பல ஆயிரம் பங்களாதேசிகளை நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்க்க முடியும். பல கோடி ப பங்களாதேசிகள் வந்து இப்ப இந்தியாவுல இருக்கிறாங்க. இப்ப இவங்களை ஃபுல்லாவே வந்து வெளியேற்றணும். இருநூறுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மிக கம்மியான எண்ணிக்கை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்க பார்த்தாலும் தாடி வச்சுட்டு பைஜாமா ஜிப்பா போட்டுட்டு அலையிறவன் எல்லாருமே வந்து இந்தியர்கள் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இங்க இருக்க நிறைய பேருமே வந்து அவங்களுக்கு கைக்கூலி வேலை பார்த்துக்கிட்டு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு உள்துறை அமைச்சகம் வந்து இந்த நடவடிக்கை சரியான நேரத்துல கடுமையா எடு எடுத்திருக்காங்க. இது வந்து எல்லா மக்களாலையுமே வந்து இது வரவேற்கப்படும் வர அதாவது எல்லா மக்களுமே வந்து இந்த விஷயத்தை ஏத்துக்கிட்டாங்க. இன்னும் இந்தியா வந்து எந்த விதமான அஹ் செயல்கள் செய்தாலும் முயற்சிகள் எடுத்தாலும் அதுக்கு இந்திய மக்கள் எல்லாருமே வந்து துணையாக இருப்பாங்கன்னு சொல்லி எல்லா மக்களும் சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம பாக்குறது வந்து பாக்கி இது காஷ்மீர்ல இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்திருக்கு. ஆனா அங்க இருக்க காஷ்மீர் மக்கள் வந்து தன்னெழுச்சியாக இந்த பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் வன்முறைக்கும் எதிராக பெண்கள், அதிகமான பெண்கள் தெருவுல இறங்கிட்டாங்க. இப்படி வந்து நீங்க வந்து எப்படி வந்து எங்களுக்கு எங்களை நம்பி வந்த மக்களை இப்படி நீங்க மதத்தின் அடிப்படையில நீங்க படுகொலை செஞ்சிருக்கிறீங்க, இதை எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அதிகமான கண்டன, அதாவது எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து இந்த பயங்கரவாதத்தை ஒழிச்சிருங்க, இந்த தீவிரவாதிகளை ஒழிச்சிருங்க, இவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுங்க மோடி மோடிஜி அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய அந்த அட்டைகள்ல எழுதி வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு பெண்கள் தன்னெழுச்சியா இருந்திருக்காங்க. அதிகமான இளைஞர்கள் இன்னைக்கு வெளியேற இருக்குன்னு பார்க்கும்போது உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. இப்ப அது வந்து நிறைய வைரலா போய்கிட்டு இருக்கு எல்லா சேனல்ஸ்லயுமே. நம்ம தமிழ்நாடு மட்டும் காமிக்க பயப்படுறாங்க, ஏன்னு தெரியல. ஆனா நேத்து குலாம் குலாம் நபி ஆசாத் அவரே வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம் மக்களை வந்து நீங்க வந்து எங்களுக்கு கூட வாங்க, இப்படி ஒரு போராட்டத்துக்கு வாங்கன்னு நாங்க கூப்பிடலாம்னு நேத்து நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நைட்டோட நைட்டா அந்த மக்கள் காலையில பார்க்க தன்னெழுச்சியாக பேரணி பேரணியாக தெரு தெருவுக்கு போய் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது வந்து யாருமே எதிர்பார்க்கல. இப்ப இந்த இந்த இஷ்யூவை காலையில நான் பா பாகிஸ்தான் சேனல் பார்க்கும்போது அவங்கெல்லாம் இந்த விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. காஷ்மீர் மக்கள் வந்து அவங்களா வந்து இப்படி ஒரு எதிர்ப்பு பாகிஸ்தானுக்கு பயங்கரவாதத்துக்கு தீவிரவாதத்துக்கு எதிராக வந்து இப்படி கோஷங்கள் போடுவாங்க. அதாவது வந்து ஹிந்திலேயே உருதுலேயே வந்து அவங்க சொல்றாங்க, நீங்கெல்லாம் ஒளிஞ்சாதான் உலக நாடே நிம்மதியா இருக்குங்கிற வாசகத்தை வந்து காஷ்மீர் மக்கள் இன்னைக்கு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய அவமானம், மிகப்பெரிய அசிங்கம் அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு. ஏன்னா அவங்கதான் வந்து இன்னைக்கு தீவிரவாதத்தை அதிகமா வளர்த்திருக்காங்க. இதற்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் ஒரு துளி சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான்காரர்கள். ஆனா நேத்து பாகிஸ்தானினுடைய அமைச்சர் ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அந்த நெறியாளர் லேடி கேட்குறாங்க, உங்க நாட்டுலதான் வந்து அதிகமான தீவிரவாதம் நடக்குது, நீங்க தான் தீவிரவாதிகளுக்கு அதிகமா ஃபண்டு கொடுக்குறீங்க, அவங்கள வளர்த்து விடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, இதை வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் சொல்லும்போது அவர் சொல்றாரு, உண்மைதான், நாங்க இன்னைக்கு நேற்று இல்ல முப்பது வருஷமாக வந்து நாங்க தீவிரவாதத்துக்கு பயங்கரவாதிகளுக்கு நாங்க வந்து ட்ரைனிங் கொடுக்கறது உண்மைதான். இது வந்து மேற்குலக நாடுகளுக்கும் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து நாங்க தீவிரவாதிகளை நாங்க ரெடி பண்ணி அனு அனுப்புனது உண்மைதான், அதனுடைய பலனை இன்னைக்கு நாங்க அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஸ்கைநெட்டுன்னு நினைக்கிறேன், அந்த சேனல்ல வந்து அவர் பேசியிருக்காரு. இது இதனால வந்து நாங்க நிறைய இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்ப அங்க வளர்த்து விட்ட தீவிரவாதிகளுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாத அமைப்புகள் மட்டும் பாகிஸ்தான்ல இருக்கு. அந்த அந்த தீவிரவாதிகளுக்கு இதுல வயசான தீவிரவாதிகள் இருப்பாங்கல்ல, அந்த பயங்கரவாதிகளுக்கு இந்த கவர்மெண்ட் வெக்கமே இல்லாம பென்ஷன் கொடுக்குது. இப்ப நம் நாட்டுல வந்து டீச்சர்ஸ், வாத்தியார்ஸ், டாக்டர்ஸ் இவங்களுக்கு தான் வந்து நம்ம வந்து பென்ஷன் கொடுக்குறோம். ஏன்னா இவங்க வந்து நம் நாட்டிற்கு முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர்கள், அவங்களுக்கு நம்ம பென்ஷன் கொடுக்குறோம். ஆனா இந்த கேடுகட்ட பாகிஸ்தான் வந்து அங்க இருக்கும் தீவிரவாதிகளுக்கு வந்து பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனாலதான் வந்து உலக நாடுகள் வேர்ல்டு பேங்க் கூட இவங்களுக்கு கடன் கொடுக்க தயங்குது. நாங்க கடன் கொடுத்தோம்னா நீ போய் அவங்க தீவிரவாதிகளுக்கு போய் நீ வந்து பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க, உன் நாட்டு மக்களை நீ கவனிக்க மாட்டேங்கிறன்னு சொல்லியிருக்கா. இப்ப வெறும் அஞ்சு பில்லியன் டாலர் கூட அவங்களுக்கு வந்து போயிட்டு இப்ப திரும்ப வந்துட்டாங்க. போது பத்து பில்லியன் டாலர் கேட்டிருந்தாங்க. பாப்போம் நாங்க யோசிச்சு சொல்றோம் வேர்ல்டு பேங்க் சொல்லியிருக்கு. இப்ப அஞ்சு பில்லியன் கூட இல்லைன்னு ரிஜெக்ட் ஆயிருச்சு. இந்த ரிஜெக்ட் ஆன டைம்ல தான் இவங்க இவ்வளவு கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே அவங்களுடைய நாடு வந்து இன்னைக்கு நாசமா போயிருக்குங்கிறத அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சரே வந்து அந்த விஷயத்த வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இங்க இப்ப அவனே அப்படி சொல்லிட்டான். ஆனா இங்க நம்ம நாட்டுல இருக்க நம்மள எப்படிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு இடையில் நம்ம வாழ்றோங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம சீமான் அவர்களும் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நம்ம முதல்வர் ஐயா கூட வந்து இந்த தாக்குதலுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிட்டாரு, இப்படி பண்ணக்கூடாது, ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு அவரே சொல்லிட்டார். ஆனா இன்னைக்கு திருமாவளவன் பார்த்தோம்னா, அதாவது ஜனநாயகம்ங்கிற இந்தியா அரசியல் அமைப்பு சட்டத்துல செக்குலரிசம் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கு. அந்த வேர்டை எடுத்துட்டு இந்து நாடாக இந்துத்துவாவாக மாத்தணுங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவினுடைய அஜெண்டா, அதுக்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம அவர் பேசியிருக்காரு. அதாவது அஜெண்டா இருக்கோ இல்லையோ, அதுக்காக இருபத்தாறு அப்பாவி மக்களை வந்து படுகொலை வந்து நம்முடைய அரசாங்கம் செய்யுமாங்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு யோசனை கூட இல்லாத அளவுக்கு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்படிங்கிற அறிவிக்கிறதுக்கு யாரையும் கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு நாடு கிறிஸ்தவ நாடோ இஸ்லாமிய நாடோகவோ அறி அறிவிக்கிறதுக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பது பர்சன்ட், அதிகமா போச்சுன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தாலே வந்து அது கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தா அது வந்து கிறிஸ்தவ நாடு. நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் இஸ்லாமியர்கள் தான் அது இஸ்லாமிய நாடாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இங்க பார்த்தோம்னா எயிட்டி பர்சன்ட் வந்து இந்துக்கள் இருக்கும் நாடு. அவங்க யாரையுமே கேட்க வேணாம், ஈஸியா வந்து அவங்க இது இந்து நாடுன்னு அறிவிச்சுட்டு போயிடலாம். அந்த யோசனை கூட இல்லாம இவர் சொல்றாரு அதை நீக்கணுங்கிறதுக்காகத்தான் இவங்க இப்படி ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாத அவர் இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, அமித்ஷாவும் பாரத பிரதமர் மோடியும் வந்து இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று தன்னுடைய பதவியிலிருந்து விலகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இப்ப எல்லாருமே இன்னைக்கு சொல்றதுதான், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேர் இறந்தாங்க, அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் முதல்வரோ துணை முதல்வரோ திருமாவளவன் அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க யாரோ இதுக்கு பொறுப்பேற்றிருக்காங்களா? பொறுப்பேற்றுட்டு முதல்வரும் நம்முடைய ஸ்டாலினும் வந்து ஸ்டாலின் ஐயாவும் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து பொறுப்பேற்று பதவி விலகுவாங்களா? இது வரைக்கும் அதை பத்தி பேசவே இல்லை. அதை கூட விடுங்க, டெய்லி பார்த்தோம்னா எங்கேயாவது ஒரு கொலை கொள்ளை நடக்குது. டெய்லி பார்த்தோம்னா சின்ன குழந்தைகள் கூட ரேப் பண்ணி விட்டுருக்காங்க. இதுக்கு இவங்க பொறுப்பேற்று இன்னைக்கு பதவி விலகணும். அதை அதுக்குண்டான ஒரு வாயை கூட யாருமே அவங்க கூட்டணி கட்சிகள் யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இதை இதை இன்னும் நம்ம முக்கியமா அழுத்தமா சொல்லணும்னா, இந்த குடிகார மாநிலம் தமிழ்நாட்டுல பதிமூணு பர்சன்ட்டுக்கு மேல மக்கள் குடிக்கிறாங்க. இளைஞர்கள், குறிப்பா இளைஞர்கள் குளி குடிச்சு நாசமா போறாங்க. எங்க ஊர்ல ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு கடை இருக்கு. ரெண்டு சுற்றளவு நாலு, இந்த ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள. அதுவும் பார்த்தோம்னா ஸ்கூலுக்கு பக்கத்துல, பஸ் இறங்க பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல, அதை விட்டோம்னா சர்ச்சுக்கு பக்கத்துல எல்லாம் எங்க எங்க ஊர்ல வந்து சாராய கடை இருக்கு. பஸ்ஸை விட்டு இறங்குறியா அப்படியே அந்த சந்துக்குள்ள போய் சாராய கடை இருக்கும். ஏன்னா பஸ் இருக்கா, ஸ்கூல் பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, அங்கன்னா டாஸ்மார்க் இருக்கு. ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பையனேவும் என்ன நினைப்பான், ஒரு நாள் பாப்பான் ரெண்டு நாள் பாப்பான். ஏன்னா எனக்கு இருக்க சின்ன குழந்தைகளுக்கு நம்ம எவ்வளவு சொன்னாலும் தீய வழியில ஈஸியா போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி குடிச்சிட்டு வர வேண்டியதுதான், நின்றுட்டு கலாட்டா பண்ண வேண்டியது, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இதுக்கு யாரு பொறுப்பேற்பா? இன்னைக்கு வந்து இளம் விதவைகள் அதிகமாக இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு. இதுக்கு யாரு பொறுப்பேற்ப? அப்ப ஸ்டாலின் வந்து பதவி விலகட்டும். இது வந்து ஒரு பொறுப்பில்லாத விஷயமாக தான் நான் பாக்குறேன். எல்லாருமே வந்து இன்னைக்கு நெட்டிசன்ஸ் எல்லாருமே வந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு படி மேல போய் இன்னைக்கு சீமான் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானை நீங்க பெத்து போட்ட பிள்ளை தானே, அது சின்ன நாடு, அதனாலதான் நீங்க உங்களுடைய வலிமையை காட்டுறீங்க. இதே இது நீங்க சீனாவை வந்து நீங்க போருக்கு போயிருவீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு சீனா வந்து எந்த ஒரு விஷயத்திலயுமே வந்து நம்மகிட்ட போருக்கு வரணும்னு எப்பயுமே நினைக்காது. அவங்களுடைய ஒரே நோக்கம், அவங்க வந்து தன்னுடைய நாட்டை எப்பயுமே வந்து வல்லரசு நாடுகள் பட்டியல்ல தான் இருக்கணும், பிசினஸ்ல வந்து கொடிகட்டி பறக்கணும், பணக்கார நாடாக இருக்கணும் தான் சைனா என்னைக்குமே நினைக்கும். ஏன்னா ஒரு போருன்னு வந்துச்சுன்னா ஒரு நாடு கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பின்னோக்கி போயிடும். இது சீனாவுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நிறைய மிசைல்ஸ் அண்டு நிறைய ராணுவ தளவாடங்கள் வாங்குறதுக்கு காரணம், நான் உன்னை விட வலிமையானவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு தான் ஒரு இது. இப்ப நம்மளே வீட்டுல ஒரு கார் வாங்குறோம், ஒரு கார் இருக்கும்போது இன்னும் ரெண்டு கார் வாங்கும்போது வெளியே பார்க்கும்போது, ஓ இவங்கள்ட்ட மூணு கார் இருக்கா, ஓகே இவங்க வந்து வசதியா இருக்கிறாங்க, அது வந்து வெளியே வந்து ஒரு பிம்பத்தை வந்து நம்மள அறியாம நம்மளுக்கே தோணும், இவங்க வீட்டுல மூணு கார் நாலு கார் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஒரு ஹை சொசைட்டியை வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும். அதுக்காகத்தான் வந்து இன்னைக்கு சைனா வந்து நிறைய மிசைல்ஸ் வாங்குது. அதே மாதிரிதான் நம்முடைய இந்தியாவும் நிறைய மிசைல்ஸ் எல்லாம் வாங்குது. சைனா என்னைக்குமே வந்து நம்மகிட்ட போர் தொடுக்கணும்னு நினைச்சு கூட பார்க்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து போரினுடைய போர் செஞ்சு அதனுடைய அனுபவம் அவர்களுக்கு இல்லை. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அதிகமான அனுபவங்கள் இருக்கு. நிறைய வந்து தகுதிகளை வந்து அதிகமா நம்ம வளர்த்திருக்கோம். மற்ற நாடுகளுக்கு வந்து நம்ம பக்கத்துல இருக்க சின்ன சின்ன நாடுகளுக்கு நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரேலுக்குமே வந்து இஸ்ரேல்ல இருக்கும் நிறைய தொழில்நுட்ப கருவிகள் மூலமாகவும் நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. இஸ்ரேல்ல இருந்து இங்க வந்து ட்ரைனிங்கும் ரகசியமாக எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி நிறைய தகவல்களுமே இருக்கு. அதை வந்து நம்ம ஓப்பனா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இவர் சீமான் என்ன சொல்றாருன்னா, நீ சைனாட்ட போயிருக்கு போயிருவியா? அவன் சைனாவில இருந்து இன்னைக்கு நம்ம நாட்டுல வந்து எதுவுமே வந்து ஒரு வார் வாருன்னு சொல்லல, பிசினஸை தவிர அவன் எதுவுமே பேசல. இன்னைக்கு நடந்த தாக்குதலுக்கும் சைனாவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்கிற மாதிரி இதுவரைக்கும் தகவல்கள் வந்து நமக்கு தெரியல. ஏன்னா சைனா அதை செய்யவும் செய்யாது. பொருளாதார ரீதியா வந்து பின்னுக்கு தளரும் தான் நினைக்குமே தவிர இப்படி செய்யாது. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தகவலுமே நமக்கு வரல. ஆனா பாகிஸ்தான் அப்படி இல்லை. அவனுங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, கேமராவாகட்டும், அவங்களுடைய வார்த்தைகளாகட்டும், ஏன்னா அது யார் நாங்க தான் செஞ்சோம் டிஆர்எஃப் வந்து ஓப்பனா அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க. ட்ரைனிங் கொடுத்தது பாகிஸ்தான் தான். அப்ப அவங்ககிட்ட தான் வந்து நம்ம வந்து மோத முடியும். போறோம்னா எந்த உடனே போயிட்டு இன்னைக்கு வா உடனே வந்து வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல் நடத்த முடியாது. நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஆனாலும் அதை விட இன்டெலிஜென்ட்டா சாணக்கிய ரீதியாக என்னென்ன செய்ய முடியுமோ அது நம்மளுடைய அது மத்திய உளவுத்துறை வந்து நம்ம மத்திய அரசாங்கமும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இங்க பார்த்தோம்னா இன்னைக்கு சீமான் வந்து சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அஹ் நிலைகட்ட ஒரு அறிவே இல்லாத ஒரு அரசியல்வாதிகளுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படி ஒரு விஷயங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம காதுல வராம இருந்தாலே நல்லதுன்னு தோணுது. ஆனாலும் இந்த கரகம் பிடிச்ச வார்த்தைகளை நம்ம வா காதுல கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப இவங்களை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு எரிச்சலாதான் வருது. இது வந்து நிறைய தம்பிகள் கூட கொஞ்சம் கோபம் கூட வரும். ஆனா இப்படி வார்த்தைகளை வந்து அவங்க தவிர்க்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதற்கிடையில நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது காஷ்மீர்ல அமைதி நிலு நிலவுறது இவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல, அதனாலதான் வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இது வந்து ரொம்பவும் மனசுக்கு கஷ்டமாக இருக்கு. இதற்கு வந்து அந்த பயங்கரவாதிகள் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம திருப்பி ஒரு தாக்குதலை கொடுக்கணும், இது வந்து மத்திய அரசு செய்யும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப ஒரு பதிவு போட்டிருக்காங்க. கண்டிப்பா இதை வந்து நம்ம எல்லாரும் வரவேற்றுதான் ஆகணும். ஏன்னா கண்டிப்பா ஒரு செலிபிரிட்டிஸ் வந்து வெளியே பேசும்போது அவங்களுடைய ரசிகர்கள் வந்து ஓ நம்ம தலைவன் இப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து அதை பத்தி என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஒரு தேசிய நீரோட்டத்துல வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சில இந்த கமல்ஹாசன் மத்தவங்க எல்லாம் யாருமே வந்து இதை கருதவே இல்லை. ஆனா கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு நம்ம நாட்டுக்காகன்னு சொல்லி இவங்க பேச வேண்டியது ஒவ்வொருத்தனுடைய கடமையாக நம்மளுடைய நம்ம வந்து நினைக்கணும். ஏன்னா இப்போ தமிழ் மேக்ஸிமம் சவுத் இந்தியாவில் வந்து முகலாயர்களுடைய படையெடுப்போ பிரிட்டிஷர்களுடைய படையெடுப்போ அதனுடைய தாக்கம் வந்து நமக்கு அதிகமாக தெரியலை. அதனாலதான் வந்து இவங்க இன்னைக்கு வந்து இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.